Welcome to Bommi kadhaigal T V.
கிறிஸ்மஸ்க்கு மொதல் நாள் நைட்டு அழகாக ஸ்னோஃபால் விழுந்துக்கிட்டு இருக்கு அந்த ஊரில். அப்போது ஜாயின்ற பொண்ணு விளாண்டுட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட ஓடி வரா.
ஹே ஜாய், ஏன் அவ்வளோ வேகமாக ஓடியார? அவ்வளோ நேரம் எங்கே போனேன்? மம்மி, உங்களுக்கு தெரியுமா, ஆரோன் அண்ணாக்கு கிறிஸ்மஸ் தாத்தா கிஃப்ட் கொடுத்துருக்காரு. எனக்கு எப்போ தருவார்?
கிறிஸ்மஸ் தாத்தாலாம் gift தர மாட்டாருமா, அவங்க மம்மி டாடி வாங்கி கொடுத்துருப்பாங்க. அவன் உன்கிட்ட போய் சொல்கிறான்.
ஆமாம் ஜாய், நீ அதெல்லாம் நம்பாத. கிறிஸ்மஸ் தாத்தாலாம் கிடையாது. உனக்கு நான் gift வாங்கி தரேன், ஓகேவா?
இதை கேட்ட ஜாய் ரொம்ப அழுத அடம் பிடிக்கிறா.
ஜாய், அழுது அடம் பிடிக்கக்கூடாது. போ, போய் விளாடு. ஜோசப், நீங்கள் கேக் வாங்க போயில ஜாய்க்கு ஒரு நல்ல கிஃப்டை வாங்கிட்டு வந்துருங்க.
ஓகே மேரி, நான் கண்டிப்பாக அவளுக்கு பிடிச்ச கிஃப்டாக பார்த்து வாங்கிட்டு வரேன். நீ அவளை சமாதானப்படுத்து.
ஜாயும் அழுது அடம் பிடிச்சி தூங்கிட்டா. அப்போ அந்த கிராமத்துக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வராரு.
ஐ ஜாலி ஜாலி, கிறிஸ்மஸ் தாத்தா எனக்கு கிஃப்ட் வச்சிட்டாரு.
இதை சொல்கிறதுக்கு ஜாய் அவங்க அம்மாட்டையும் அப்பாட்டையும் ஓடி வரா.
மம்மி, டேடி, என் கூட வெளியே வாங்க. உங்ககிட்ட நான் ஒன்று காட்டணும். வேகமா வாங்க டேடி, மம்மி.
அவங்களும் யோசிச்சுக்கிட்டே புலம்பிக்கிட்டே போகிறாங்க, என்னாச்சுன்னு தெரியலை அப்படின்னு.
இங்கே பாருங்க மம்மி, கிறிஸ்மஸ் தாத்தா எனக்கு கிஃப்ட் வச்சிருக்காரு. என்ன ஜோசப், நீங்கள் இன்னும் ஷாப்பிங்கே போகல, அதுக்குள்ளே கிஃப்ட் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கீங்க. என்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லையே.
இல்லை மரியா, நான் இன்னும் ஷாப்பிங் போகலை. நான் எப்போ போனேன்? இந்த gift எப்படி வந்துச்சுன்னே தெரியலையே.
சரி ஜோசப், தெரில என்னன்னு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஜாய்க்கு வாங்கி வச்சாலும் வாங்கி வச்சிருப்பாங்க. சரி வாங்க போகலாம்.
ஜாயும் ஹாப்பியாக கேக் வெட்டி கிறிஸ்மஸ் கொண்டாடுறா.